வரிசை அனீஸ் அகமது, கூத்தாநல்லூர் வந்து அனீஸ் அகமது கேட்குறார். அவரும் ஹதீஸை தான் போட்டிருக்காரு. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், வானவர்கள் உங்களில் எவருக்காகவும் அல்லாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் முசல்லாவில் தொழுகை செய்யும் இடத்தில் இருக்கும் வரையும் அவர் காற்று பிரிந்து விடாத நிலையிலும் மலக்குகள் யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு, கருணை காட்டு என்று கேட்பார்கள். இந்த ஹதீஸின் உண்மைத்தன்மை என்னன்னு கேட்குறார். ஒரு ஹதீஸ் இது புகாரியில் 445வது ஹதீஸ்ன்னு போட்டிருக்கிறாரு. 445வது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஹதீஸ் 445 மாத்திரம் இல்லாமல் புகாரில் 2119லையும் இருக்கிறது, 659லையும் இருக்கிறது, 2000 சரி 3 இடத்துலையும் இருக்கிறது. இதில் என்ன வருதுன்னு கேட்டால், அல் மலாய்க்கத்து சொல்லி அல அகதிக்கும், அது மலக்குமார்கள் உங்களுக்காக துவா செய்து கொண்டிருப்பார்கள். மாதாம ஃபி சல்லாஹுல்லதி சல்லாபி, எந்த இடத்தில் தொழுதாரோ அந்த இடத்திலே இருக்கும் வரை, தொழுது முடிச்சுட்டு அதே இடத்துல ஒருத்தன் உட்காந்துருந்தான்னு வைங்க, அவனுக்கு அவன் மலக்குகள் துவா செய்வாங்களாம். எது வரைக்கும் செய்வாங்கன்னா, மாலம் யுஹதீஸ், அவனுக்கு அந்த ஒழு முறியாத வரைக்கும், காற்று பிரியாத வரைக்கும் துவா செஞ்சிட்டு இருப்பாங்க. எப்படி துவா செய்வாங்கன்னு கேட்டால், அல்லாஹு மகஃபிர் லஹு அல்லாஹு மர்ஹம்ஹு, இறைவா இவருக்கு அருள் புரிவாயாக, இறைவா இவரை மன்னிப்பாயா என்று மலக்குமார்கள் துவா செய்வார்கள் அப்படின்னு வருது. இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்குறாரு. இதுக்கு விளக்கம் இதான் விளக்கமே. என்ன விளக்கம்? அதாவது நம்ம தொழுகையில் தொழுதை விட்டு உடனே ஓடி போகாமல் அந்த இடத்துல இருந்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் அந்த அது அது ஒரு மலக்குகளுக்கு பிடிக்கிறது. தொழுத உடனே நம்ம சலாம் கொடுத்தோம் போகவும் செஞ்சிடலாம், அது உங்களுடைய கடமை நீங்கி விடுகிறது. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, தொழுது முடிச்சுட்டு அல்லாவுடைய பள்ளியாசலுக்கு வந்துட்டோம், தொழுது முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருப்போமே என்று சொல்லி ஏதோ துவா செய்வதற்காகவோ அல்ல குரான் ஓதுவதற்காகவோ தஸ்பீ செய்வதற்காகவோ ஏதோ ஒரு நோக்கத்திற்காக நீங்கள் அங்கே உட்கார்ந்துருந்தீங்கன்னு சொன்னால், அந்த உட்கார்ந்துருக்கிற கண்டிஷன் என்னன்னு கேட்டால், நீங்கள் ஒழுவோடு இருக்கணும், ஒழு முறியாத வரைக்கும். அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்கன்னா, யாரெல்லாம் இவன் தொழுது முடிச்சுட்டு ஓடாமல் உனக்கு உன் பள்ளியிலே உட்காந்துருக்கான் பாரு, அதனால் இவன் மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் செய்வாயாகன்னு மலக்குமார்கள் துவா செய்வாங்கன்னு இதில் இருக்குதுல்ல. இதுக்கு என்ன உங்களுக்கு விளக்கம் தேவை? இதில் உள்ள அப்படி அமுல் பாட்டு நம்பிட வேண்டியது தானே. நீங்கள் என்ன செய்யணும், தொழுகை முடித்தவொடனே எந்திரிச்சு ஓடாதீங்க. ஓடுவது குற்றமில்லை. மார்க்கப்படி சலாம் கொடுத்தவொன்னே நீங்கள் பள்ளியாசல் விட்டு போனால் நல்லா கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான். ஆனால் உங்களுக்கு கூடுதலான மலக்குமார்களுடைய அல்லாவுடைய பாவ மன்னிப்பும் அல்லாவுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கணுமா இருந்தால், நம்ம ஒரு பக்கம் துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நமக்காக மலக்குகள் செய்கிற துவா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா? அதனால் என்ன செய்யுங்க, இப்போ தொழுது முடித்த உடனே அதே இடத்துலையே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போங்க. இப்போ கடமையான தொழுகையை தொழுதிங்க என்று சொன்னால் தொழுது முடித்தோடனே என்ன செய்யணும், ஒரு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாக அது உட்காந்துட்டு போனோம்னா அப்போ என்ன செய்யறோன்னா, என்னுடைய ஆலயத்துக்கு வந்து எப்படா முடியும் எப்படா போகிறோன்னு அப்படி இல்லாமல் உட்காந்துருக்கான்ல பள்ளிவாசலில், அப்படிங்கிறதுனால அவருக்காக துவா செய்வாங்கன்னு வருதுல்ல. இது ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு அப்படி நம்பிட்டு போக வேண்டியது தானே. அது இது மாதிரி நம்ம செஞ்சால் நமக்கு துவா செய்வாங்கன்னு விளங்கிக்கணும், அவ்வளோதான். இதில் என்ன விளங்குதோ அதை நம்ம நம்பி அதை செயல்படும்.